பர்கூர் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8வது நினைவு தினம் அனுசரிப்பு. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய 8ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அது சமயம் krishnagiri மாவட்டம் பர்கூர் ஒன்றிய அதிமுக கழகம் சார்பில் பர்கூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியவுடன் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய கழக செயலாளருமான CV Rajendran அவர்கள் ஏற்பாட்டின் கீழ் செய்யப்பட்டிருந்த அஞ்சலி நிகழ்ச்சிக்கு krishnagiri கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமாள், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் KPM Satishkumar, ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், மாவட்ட மாணவரணி செயலாளர் வெற்றிச்செல்வம், எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி மாவட்ட செயலாளர் மாதையன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் இன்ஜினியர் கார்த்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இரும்பு பெண்மணி அம்மாவிற்கு இதய அஞ்சலி, இதய அஞ்சலி, சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். 2026 2026 எடப்பாடியார் தலைமையிலே, எடப்பாடியார் தலைமையிலே, கழக ஆட்சி அமைத்திடவே, கழக ஆட்சி அமைத்திடவே, கழக ஆட்சி அமைத்திடவே, கழக ஆட்சி அமைத்திடவே. சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சிங்க தலைவி அம்மாவிற்கு, சிங்க தலைவி அம்மாவிற்கு, சிங்க தலைவி அம்மாவிற்கு, சிங்க தலைவி அம்மாவிற்கு. அண்ணா திமுக சிங்கங்களின், அண்ணா திமுக சிங்கங்களின், அண்ணா திமுக சிங்கங்களின், அண்ணா திமுக சிங்கங்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர், வாழ்க புரட்சி தலைவி அம்மா, வாழ்க புரட்சி தமிழர் எடப்பாடியார், வாழ்க புரட்சி வேந்தர் அண்ணன் KPM, வாழ்க புரட்சி வேந்தர் அண்ணன் KPM,
எல்லோருடைய நெஞ்சங்களிலே நீக்கமறந்து நிறைந்திருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனைவரும்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.